என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம்னு சொன்னாலே முதல்ல நமக்கு மூணு விஷயங்கள் நினைவுக்கு வரும். புரட்டாசி சனிக்கிழமையில் போடப்படும் தளிகை படையல், மங்களகரமான மஞ்சள் ஆடைகளை அணிந்து கொண்டு திருப்பதியை நோக்கி செல்கிற பக்தர்கள் கூட்டம், விண்ணை முட்டும் அளவுக்கு ஓங்கி ஒலிக்கின்ற கோவிந்தா கோவிந்தா என்ற நாமகோஷம். திருப்பதி பெருமாளுக்கென்றே ஒதுக்கப்பட்ட மாதம் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தை விரத மாதம்னு சொல்லுவாங்க. எதனால புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருந்து தளிகை போடணும், புரட்டாசி மாதத்தில் என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இந்த ஒரு வீடியோ மூலமா பெருமாள் பக்தர்கள் தளிகை போடுவதன் முழு அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்க புரட்டாசி விரதம் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முன்பெல்லாம் புரட்டாசி தளிகையில் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் தான் வீட்டு அரிசியை வச்சு சனிக்கிழமை பிரசாதத்தை செய்ய மாட்டாங்க. சனிக்கிழமை காலையில் ஒரு பாத்திரத்திற்கு திருநாமமிட்டு துளசி மாலை சாத்தி பல வீடுகளில் நாராயணா கோவிந்தா என்ற கோவிந்த நாமத்தை சொல்லி பிச்சை பெற்று அதை கொண்டு பிரசாதம் படைப்பார்கள். புரட்டாசியில் இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இதன் மூலமாக எந்த சூழலும் மனிதனுக்கு வரலாம், அச்சூழலை அவன் எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்கிற மனநிலை வளரும். கோடீஸ்வரனா இருந்தாலும் கூட இந்த அரிசியும் மற்றவன் இட்ட பிச்சைதானே என்று எண்ணுவதன் மூலம் அகங்காரம் ஒழியும். அகங்காரத்தை நீக்கிக் கொள்வதற்கு ஒரு நாளாவது மற்றவர்களிடம் யாசித்து கேள், பக்தியோடு யாசித்து கேள்ங்கிறதுக்காக இப்படியெல்லாம் செய்து வந்திருக்காங்க. இதன் மூலம் நம்மிடம் உள்ள அகங்காரம் குறையும், நம்மிடம் இருக்கக்கூடிய செல்வமெல்லாம் எந்த நேரத்திலும் மாறும் என்கிற உணர்வு பிறக்கும். நான் எனது என்கிற உணர்வுகள் தொலைந்து விட்டால் இறைவனுடைய பேரருள் எளிதாக கிடைத்துவிடும். இதைதான் திருவள்ளுவரும் யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த உயர்ந்த உலகம் என்பது திருமலை. அதனால்தான் அவன் இருக்கக்கூடிய திருமலையை வைகுந்த வாசல்னு சொல்றாங்க. அதை நோக்கித்தான் நம்மை போன்ற மனிதர்களும் வானில் உள்ள தேவர்களும் புரட்டாசி மாதத்தில் வந்து வழிபடுறாங்க. புரட்டாசி மாதத்தில் கோவிந்த நாமம் சொல்லி அடுத்த பதினோரு மாதங்களுக்கு தேவையான நல்லாசிகளை புரட்டிக்கொள்வோம். அசைவம் சாப்பிடுபவர்கள் கூட பெரும்பாலும் இந்த புரட்டாசி மாதத்தை விலக்கி வச்சிருவாங்க. பல குடும்பங்களில் புரட்டாசியில் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் காலையில் எண்ணெய் தேய்த்து குளித்து விரதம் இருந்து மதியம் தலைவாழை இலை போட்டு சித்திரான்னங்கள்னு சொல்லப்படும் புளியோதரை, எலுமிச்சம்பழ சாதம், எள் கலந்த சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம் என்று பல வகையான சாதங்களை படைத்து தேங்காயை உடைத்து மாவிளக்கு போட்டு தூப தீபங்கள் காட்டி சாம்பிராணி புகை போட்டு மணி அடித்து வீட்டில் உள்ள அனைத்து நபர்களும் சேர்ந்து கோவிந்தா கோஷத்தை போடுவார்கள். அன்னைக்கு யாராச்சும் அதிதிகள் வந்தாலோ அல்லது விருந்தினர்கள் வீட்டிற்கு வந்தாலோ அவர்களுக்கு விருந்து கொடுத்து ஆசிர்வாதம் பெறுவார்கள்.
புரட்டாசி மாதம் பெருமாளின் மாதம். புரட்டாசி மாதத்திற்குரிய அதிபதி புதன். புதன் சைவத்திற்குரிய கிரகம். புதனுடைய உணவுன்னு எடுத்துக்கிட்டா அது உப்பு சப்பு இல்லாத உணவு தான். துவர்ப்பு சக்தி அதிகம் உள்ள உணவுகள் எல்லாம் புதனுடைய உணவு. இந்த புதனுடைய உணவாக அசைவ உணவுகள் வரவே வராது. காய்கனிகள், பிரசாதங்கள் இது போன்ற உணவுகள் தான் புதனுக்கு வரும். அதனால் தான் அந்த மாதத்தில் அசைவ உணவுகள் தவிர்க்கப்படுது. அதே போல திருப்பதி உண்டியல் பல குடும்பங்களில் வருடத்திற்கு ஒரு முறையோ மூன்று அல்லது ஐந்து வருடத்திற்கு ஒரு முறையோ திருப்பதி யாத்திரை சென்று வருவதை வழக்கமா வச்சுட்டு அதுக்குன்னே திருப்பதி உண்டியல்னு தனி உண்டியலை வச்சு அதுல அவ்வப்போது காசுகளை போட்டுட்டு இருப்பாங்க. இதை இரண்டு விதமா செலவு செய்வாங்க. இந்த உண்டியல் பணத்திலிருந்து ஒரு வழி செலவாக திருப்பதி யாத்திரையை மேற்கொள்வார்கள். அப்படி இல்லைன்னா திருப்பதி யாத்திரை மேற்கொண்டு ஆனந்த நிலையத்தை வலம் வந்து உண்டியல்ல இந்த பணத்தை போட்டு திருப்பதி பெருமாளுக்கு காணிக்கையா செலுத்திட்டு புதிய உண்டியல் வாங்கி வந்து மஞ்சள் துணி முடிந்து சனிக்கிழமையிலிருந்து மறுபடியும் தளிகை போட்டு காணிக்கை சேர்க்க ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கும் கிராமப்புறங்களில் பல குடும்பங்களில் இந்த திருப்பதி உண்டியல் வழக்கம் உண்டு. மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பான், மறைத்து விட்டால் தண்டிப்பான். பெரும்பாலான மக்களுக்கு திருப்பதி ஏழுமலையானிடம் பயமும் பக்தியும் உண்டு. தவறு செய்துவிட்டால் கண்டிப்பாக தண்டிப்பான் என்கிற உணர்வு பெரும்பாலான மக்களுக்கு உண்டு. அதனால் மன ரீதியாக தவறு செய்ய மாட்டார்கள். அப்படி தவறு செய்துவிட்டால் அவனிடத்திலே சென்று மன்னிப்பு கேட்டு நேர்த்திக்கடன் செய்து உடனடியாக பிராயச்சித்தம் செய்து கொள்வார்கள். இதுவும் இன்று கிராமங்களில், குறிப்பாக தென் தமிழகத்தில் பார்க்கலாம். கவியரசர் கண்ணதாசன் கூட ஒரு பாடல்ல ரொம்பவே அழகா சொல்லியிருப்பாரு. ஊருக்கு மறைக்கும் உண்மைகள் எல்லாம் வேங்கடம் அறியுமடா, நீ உண்மையை சொல்லி நன்மையை கேட்டால் உன் கடன் தீருமடா. இந்து சமயத்தை சேர்ந்த பலருக்கும் குலதெய்வமாகவோ இஷ்ட தெய்வமாகவோ வரம் தரும் தெய்வமாக விளங்குகின்ற பெருமாள் திருப்பதி பெருமாள். புரட்டாசி மாதத்தில் திருவோண நட்சத்திரம் தான் அவருடைய அவதார திருநட்சத்திரம். அதை ஒட்டித்தான் திருமலையில் பிரம்மோற்சவங்கள் நடக்கும். உலகெங்கிலும் இருந்து திருப்பதிக்கு லட்சக்கணக்கான மக்கள் இந்த உற்சவத்தை காண கூடுவார்கள். கடன் என்றால் பாபங்கள் என்று அர்த்தம். கலிகாலத்தில் நம்முடைய கடன்களை தீர்த்து வைப்பதையே தன் கடனாக கொண்ட அவன் ஏழுமலையில் இருக்கிறான். உலகத்தில் உள்ள லட்சக்கணக்கான மக்கள் அவனை நம்புகின்றார்கள், நம்பி கைத்தொழுகின்றார்கள். அந்த இறைவன் நமக்கு கை கொடுக்கின்ற மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பவர்களை சனி பகவான் தொல்லை செய்வதில்லை. புரட்டாசி சனிக்கிழமை என்று சிவாலயங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு வணங்கினால் சனி தோஷம் நீங்கும். புனிதமிக்க புரட்டாசி மாதத்தில் வரும் விரதங்கள் புண்ணிய பலன் அதிகம் தரும் என்பது ஐதீகம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆனால் தர்மம் நிறைய செய்யலாம். காகத்திற்கு அன்று எள்ளும் வெல்லமும் கலந்த சாதம் வைத்தால் சனியின் தாக்கம் நீங்கும். சனி திசை சனி புத்தி நடக்கும் காலத்திலும் கோச்சார ரீதியாக சனி பகவான் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி காலத்திலும் சிலருக்கு சனி பகவானால் பாதிப்பு ஏற்படும். சனி பாதிப்புகள் நீங்க சில சனி ஹோரையில் நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபடுவார்கள். சனி பகவான் எல்லோருக்கும் சங்கடங்களை தருவதில்லை. நேர்மையானவர்களுக்கு சில சோதனைகளை கொடுப்பார். அது கூட பலரது உண்மை முகத்தை உணர வைக்கத்தான். சனி பகவான் சங்கடங்கள் பாதிப்புகளிலிருந்து விடுபட சில பரிகாரங்களை செய்யலாம். புரட்டாசி சனிக்கிழமை அன்று சனி பகவானை குளிர்விக்க என்னென்ன செய்யலாம்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
எள் சாதம் வைத்து தினமும் சனி பகவானை துதிப்பவர்களை சனி பகவான் நெருங்குவதே இல்லை. ருத்ராட்சம் அணிந்தவர்களை ருத்ர பிரியனான சனி பகவான் காப்பார். பாவ வினைகளுக்கு பரிகார மருந்து பிரதோஷ வழிபாடு. அனைத்து வகையான தோஷங்களையும் போக்குவது பிரதோஷம். அதை தடையின்றி செய்பவர்களை சனி பகவான் தண்டிப்பதில்லை. கருப்பு காராம்பசுவின் பால், நெய், தயிர் கொண்டு பூஜிப்பவர்களை சனி பகவான் மிகவும் விரும்புவார். அவர்களை சோதித்தாலும் பாதிப்பில்லை. காகத்திற்கு சாதம் அளிப்பவர்கள், புரட்டாசி மாதம் மகாலய பட்சத்தில் பித்ருக்கடன் சரிவர செய்பவர்கள் சனி பகவானின் தாக்குதலிலிருந்து விடுபடலாம். தன்னுடைய இடத்தை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்பவர்களை மகாலட்சுமிக்கு மிகவும் பிடிக்கும். அவர்களை சனி பகவான் பாதிப்பதில்லை. சத்தியம் தவறாதவர்கள் மனதில் நித்திய வாசம் செய்வாள் மகாலட்சுமி என்பார்கள். அந்த திருமகள் இருக்கும் இடத்தை திரும்பி கூட சனி பகவான் பார்க்க மாட்டார். அதாவது சத்தியம் தவறாதவர்களை சனி பகவான் ஒருபோதும் பாதிப்பதில்லை. வலம்புரி சங்கை வீட்டில் வைத்து பூஜிப்பவர்களை சனி பகவான் பாதிக்க மாட்டார். அடுத்து இந்த புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டியவை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதம். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். நவராத்திரியின் கடைசி நாளான விஜயதசமியில் குழந்தைகளுக்கு புதிதாக கல்வி கற்றுக்கொள்ள தொடங்குவது சிறந்தது. புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாதவை என்னன்னா, புதிய வீடு வாங்குதல், புதிதாக தொழில் தொடங்குதல், வியாபாரம் தொடங்குதல், கிரகப்பிரவேசம் அல்லது புதுமனை புகுவிழா செய்தல், வாடகைக்கு குடிபுகுதல் போன்ற சுப காரியங்களை இந்த மாதத்துல செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோல பெருமாள் பக்தர்கள், புரட்டாசி விரதம் இருப்பவர்கள் எதனால சனிக்கிழமை என்று தளிகை படையல் போட்டு பெருமாளுக்கு விரதம் இருக்காங்கன்னும் தளிகை படையலின் உள்ளர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்டுல நீங்க எப்படி தளிகை படையல் போடுவீங்கன்னும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு சாதாரண துளசியை ஏன் எல்லா விஷ்ணு கோவிலையும் பிரசாதமா கொடுக்கறாங்க? துளசி செடிக்கு மட்டும் ஏன் விளக்கேற்றி வழிபாடு செய்யறோம்? மற்ற செடிகளுக்கு அப்படி செய்யறது இல்லையே. துளசி செடிக்கு எந்த அளவுக்கு விஷ்ணு வழிபாட்டுல முக்கியத்துவம் கொடுக்கறாங்களோ அதுக்கு எதிர்மறையா சிவன் வழிபாட்டுல அறவே துளசிய பூஜையில சேர்த்துக்க மாட்டாங்க. அது எதனாலன்னு இப்படி பல ஆச்சரியமூட்டும் தகவல்களையும் துளசியோட முன்ஜென்ம கதை பற்றியும் இந்த வீடியோல பார்க்கலாம். தேவி பாகவத புராணம் மற்றும் சிவ புராணத்துல துளசி செடி பற்றி நிறைய தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அதுபடி துளசி செடி முன்ஜென்ம கதைகள் இரண்டு விதமா சொல்லப்படுது. ஒன்னு, லக்ஷ்மி தேவி தான் பெற்ற சாபத்தின் காரணமாக துளசி செடியா பூமியில் பிறந்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு கதையில அசுரனோட மகளா பிறந்து சிவபெருமானோட பையனை திருமணம் செஞ்சு வாழ்ந்து வந்த பத்தினி தெய்வம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இரண்டு கதை பற்றியும் விவரமா தெரிஞ்சுக்கலாம். தேவி பாகவத புராணத்தில் வரும் கதைப்படி துளசி செல்வத்தின் அதிபதியாகவும் மகாவிஷ்ணுவின் மனைவின்னும் சொல்லப்படுது. ஆரம்பத்துல மகாவிஷ்ணுவுக்கு லக்ஷ்மி, சரஸ்வதி, கங்கைன்னு மூன்று மனைவிகள் இருந்திருக்காங்க. விஷ்ணு மூன்று மனைவிகள் மேலேயும் சமமா அன்பு செலுத்தி வந்திருக்காரு. ஆனா ஒரு நாள் விஷ்ணு கங்காதேவி கூட அதிக நேரம் செலவிட்டிருக்காரு. கங்காதேவியும் விஷ்ணு மேல ரொம்ப பாசமா அந்யோன்யமா இருந்திருக்காங்க. இத லக்ஷ்மி தேவியும் சரஸ்வதி தேவியும் பார்த்திருக்காங்க. லக்ஷ்மி தேவிக்கு எதை கண்டும் பொறாம வந்ததே இல்ல. தன்னோட கணவன் சந்தோஷமா இருக்கதை பார்த்து லக்ஷ்மி தேவியும் சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஆனா சரஸ்வதி தேவிக்கு பொறாமையும் கோபமும் அதிகரிச்சிருக்கு.
எங்க கூட நேரத்தை செலவிடாம இந்த கங்கை கூடயே இவ்வளவு நேரம் ஒன்னா இருக்கீங்கன்னு சரஸ்வதி கத்தி சண்டை போட்டிருக்காங்க. அப்போ விஷ்ணு பகவான் வைகுண்டத்தை விட்டு மறைஞ்சு போயிடுறாரு. சரஸ்வதிக்கு மேலும் கோபம் அதிகரிச்சிருக்கு. கங்கையோட தலைமுடிய பிடிச்சு இழுத்து, நீ பூமியில ஒரு நதியா பிறப்ப, உலகத்துல இருக்க எல்லா பாவிங்களும் உன் நதியில குளிச்சு அவங்க பாவத்தை சுத்தம் செய்வாங்க, மத்தவங்களோட பாவத்தை நீ சுமப்பேன்னு சொல்லி சாபம் கொடுத்திருக்காங்க. இதை பார்த்த லக்ஷ்மி தேவி கங்கா தேவியை காப்பாத்த இடையில வந்து தடுக்க பார்த்திருக்காங்க. உடனே லக்ஷ்மி தேவி மேல கோபப்பட்டு பூமியில சாதாரண செடியா பிறப்பேன்னு சாபம் கொடுத்திருக்காங்க சரஸ்வதி. திரும்ப வைகுண்டத்துக்கு வந்த விஷ்ணு பகவான் மூணு பேரும் தான் செஞ்ச தப்ப நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு எப்படி விஷ்ணு பகவானை விட்டு பிரிஞ்சிருப்போம்னு நினைச்சு அழுதுட்டு இருக்காங்க. அதை பார்த்த விஷ்ணு லக்ஷ்மி தேவியோட நல்ல குணத்தை பாராட்டி, நீ துளசிங்கிற மானிட பெண்ணா பிறந்து சங்கு சூடாவை திருமணம் செஞ்சு கொண்டு வாழ்வ, அந்த வாழ்க்கை முடிஞ்சதும் புனிதமான துளசி செடியா மாறுவ, உன்னை நானே தேடி வந்து திருமணம் செஞ்சுக்குவேன்னு சொல்றாரு. அடுத்து கங்காதேவி கிட்ட, நீ பூமியில நதியா பிறப்பெடுப்ப, உன்னை சந்தனு மகாராஜா திருமணம் செஞ்சுக்குவாரு, அந்த வாழ்க்கை முடிஞ்சதும் உன் பாதி சக்தி பூமியில நதியா ஓடும், அதுல கலியுகத்தில் வாழும் மனிதர்கள் அவங்க பாவத்தை உன் நதியில நீராடி போக்கிக்குவாங்க, மீதி சக்தி சிவனோட ஜடாமுடியில் தாங்கி நிற்கட்டும்னு சொல்லியிருக்காரு. மூணாவதா சரஸ்வதி தேவி கிட்ட, நான் உன்னை எப்பவுமே பிரிச்சு பார்த்ததில்ல, ஆனா நீ என்ன தப்பா நினைச்சிட்ட, உன் கர்ம பலன்படி பாதி சக்தி பூமியில் நதியாகவும் மீதி சக்தியுடன் பிரம்மதேவருக்கு துணைவியாகவும் வாழ்வாய், அதன் பிறகு உன் கோபமெல்லாம் குறைந்து சாந்த சுரூபிணியாய் மாறிடுவேன்னு சொல்லியிருக்காரு. இந்த காரணத்தினாலதான் தன்னோட மூன்று மனைவிகளோட தொல்லை தாங்க முடியலன்னு சிவன் கிட்ட கங்கா தேவியையும் பிரம்மா கிட்ட சரஸ்வதி தேவியையும் கொடுத்து எதுக்கும் பொறாமைப்படாத லக்ஷ்மி தேவி துளசி செடியா மாறினதும் விஷ்ணு பகவான் திருமணம் செஞ்சுக்கிட்டு திரும்ப வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. முன் ஜென்மத்துல துளசியோட பெயர் பிருந்தா. இந்த பிருந்தாவோட பிறப்பு பற்றி முதல்ல பார்ப்போம். அசுரர்களின் தலைவன் ஹிரண்யாக்ஷனுக்கு காலநேமி, அந்தகாசுரன்னு இரண்டு மகன்கள். காலநேமிக்கு பிறந்த பெண்ணோட பேரு விருந்தா. விருந்தா விஷ்ணு பகவானோட தீவிர பக்தை. சிவபெருமானுக்கு விநாயகர், முருகன், ஐயப்பன்னு மூன்று மகன்கள் இருக்காங்கன்னு மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா நாலாவதா ஒரு அரக்கனும் சிவனுக்கு மகனா பிறந்திருக்காங்க. அவன் பேரு ஜலந்தர். ஜலந்தர் எப்படி பிறந்தார்னு பார்க்கலாம். தேவர்களின் தலைவன் இந்திரதேவன் தலைகணத்தோட சிவனை தரிசிக்க கைலாயத்துக்கு போயிருக்காரு. அப்போ சிவபெருமான் இந்திரனோட ஆணவத்தை அடக்க ஒரு திருவிளையாடல் நிகழ்த்தியிருக்காரு. சிவபெருமானே ஒரு துவாரபாலகன் மாதிரி சின்ன உருவத்தோட கைலாயத்துக்கு போற வழியை மறைச்சுக்கிட்டு நின்றுருக்காரு. இந்திரதேவன் சிவன்னு உணராம ஆணவத்தோட வழிவிட சொல்றாரு. அந்த துவாரபாலகன் காதுல விழாத மாதிரி வழிவிடாம நின்னு இருக்காரு. கோபம் அடைஞ்ச இந்திரன் தன்னோட வஜ்ராயுதத்தை எடுத்து அந்த துவாரபாலகனை தாக்குறாரு. சிவன் மேல வஜ்ராயுதம் பட்டதும் துவாரபாலகன் ரூபத்துல இருந்த சிவபெருமான் கோபத்துல ருத்ர அவதாரம் எடுக்கிறாரு.
தன்னோட தப்ப உணர்ந்த இந்திரன் சிவபெருமானோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. சிவன் தன்னோட மூணாவது கண்ணுல இருந்து கோபத்தையே ஆழ்கடல்ல செலுத்துறாரு. அதுல இருந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கான். அந்த குழந்தைய பிரம்மதேவன் எடுக்கிறாரு. அந்த குழந்தை விடாம அழுதுட்டே இருந்திருக்கு. பிரம்மதேவன் ஒவ்வொரு வரமா கொடுக்கிறாரு. அப்படியும் அழுதுகிட்டே இருக்கான். உன்னை படைச்ச சிவபெருமான் தவிர வேற யாராலையும் உனக்கு அழிவு நேராதுன்னு வரம் கொடுத்ததோட அந்த குழந்தையோட அழுகை நின்றுக்கு. அந்த குழந்தைய கடல் அரசன் எடுத்து வளர்க்கிறாரு. கடல் தண்ணிக்குள்ள வளர்றதால அவனுக்கு ஜலந்தர்னு பேர் வைக்கிறாங்க. ஜலந்தர் அசுரனா வளர்ந்திருக்கான். அவனுக்கு அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியார் எல்லா வித்தைகளையும் கத்து கொடுத்து மாவீரனா ஆக்கியிருக்காரு. ஜலந்தர் அசுரர்களின் தலைவன் காலநேமியோட பொண்ணு விருந்தாவை திருமணம் செஞ்சிருக்காரு. ஏற்கனவே பல வரங்களை பெற்ற ஜலந்தர் தான் தான் சிறந்தவன்னு மூ உலகத்தையும் ஆட்சி செய்ய முயற்சி பண்றான். பிரம்மா கொடுத்த வரம்படி விஷ்ணு பிரம்மாவால கூட ஜலந்தரை தோக்கடிக்க முடியல. ஜலந்தர் தன்னோட அப்பான்னு கூட பார்க்காம சிவபெருமானை எதிர்த்து சண்டை போட போயிருக்கான். தன்னோட கணவனுக்கு சிவபெருமானால ஏதாச்சும் தீங்கு ஏற்படும்னு விருந்தா கடுமையான தவம் இருந்திருக்கா. பத்தினியான விருந்தாவோட தவம் ஜலந்தருக்கு கூடுதல் பலத்தை கொடுத்திருக்கு. சிவபெருமானாலையும் ஜலந்தரை தோற்கடிக்க முடியாத நிலைமை வந்திருக்கு. அப்போ தேவர்கள் விஷ்ணு பகவான் கிட்ட கேட்டுக்கிட்டதால தன்னோட பக்தியோட தவத்தை கலைக்க விஷ்ணு பகவான் ஜலந்தர் மாதிரி உருவம் எடுத்து விருந்தாவோட குடிலுக்கு போயிருக்காரு. விருந்தா தன்னோட கணவன் போர் முடிஞ்சு திரும்ப வந்துட்டாருன்னு நினைச்சு விஷ்ணுவோட நெருக்கமா இருந்திருக்காங்க. அப்புறம் தான் தெரியுது வந்திருக்கிறது தன்னோட கணவன் இல்ல விஷ்ணு பகவான்னு. தனக்கு பிடிச்ச கடவுளை தன்னை ஏமாத்திட்டார்னு சோகத்துல இருந்திருக்கா. விருந்தாவோட பத்தினி தன்மை போனதும் விருந்தாவால கிடைச்ச சக்தியும் ஜலந்தருக்கு குறைய ஆரம்பிச்சிடுது. சிவபெருமான் ஜலந்தரை வதம் செஞ்சுட்டாரு. தன் கணவனோட இறப்புக்கு நான் தான் காரணம்னு நினைச்சு விருந்தா கவலையோட அழுதுட்டு இருந்திருக்காங்க. தன்னோட பக்தைக்கு நானே தீங்கு விளைவிச்சிட்டேன்னு அவளை சமாதானம் செஞ்சு அனைத்து தெய்வங்களின் சக்தியோட துளசி தேவியா மாற்றி பூமியில துளசி செடியா காட்சி கொடுக்க சொல்லியிருக்காரு. கணவன் இருந்த துக்கத்துல இருந்த துளசி விஷ்ணு பகவான கல்லா போக சாபம் கொடுத்திருக்காங்க. அதோட துளசி தன் சக்தியை பயன்படுத்தி தன் கணவனை கொன்ன சிவனையே மறைய வச்சுட்டாங்களாம். அதனாலதான் சிவ வழிபாட்டுக்கு துளசி இலைகளை பயன்படுத்துறது இல்ல. தான் செஞ்ச தப்புக்கு விஷ்ணு பகவானும் அவளோட சாபத்தை ஏத்துக்கிட்டாரு. அதனாலதான் விஷ்ணு பகவான் சாலிகிராம கல்லா மாறினதாகவும் சிலர் நெல்லி மரவா மாற சொன்னதாகவும் சொல்றாங்க. பிறகு துளசியை தொட்டதால விஷ்ணு பகவான் துளசியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதனாலதான் சாலி கிராமத்துக்கும் துளசிக்கும் திருமணம்னு இன்னொரு சைடு நெல்லி மரத்துக்கும் துளசி செடிக்கும் திருமணமும் செஞ்சு வைக்கிறாங்க. துளசி வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே இருக்க ஒரு வாசல் புள்ளியா கருதப்படுது. துளசியோட வாசம் மூன்று உலகத்தையும் சுத்தப்படுத்தும். கலியுகம் முடிகிற வரைக்கும் மனிதர்களோட எண்ணங்களையும் மனதையும் சுத்தப்படுத்துறதுக்காகத்தான் விஷ்ணு பகவான் லக்ஷ்மிய துளசி தேவியாகவும் கங்கை சரஸ்வதிய நதியா மாற்றியிருக்காரு. இவங்களை வழிபடுறதால மனிதர்களோட பாவங்கள் எல்லாம் குறையுங்கிறது ஒரு ஐதீகம்.
வைஷ்ணவ புராணங்களின்படி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் கஷ்டப்பட்டு அமுதத்தை பெற்ற பின்னர் தேவர்கள் வெற்றி அடைஞ்ச போது விஷ்ணுவிற்கு ஏற்பட்ட சந்தோஷத்தால உண்டான ஆனந்த கண்ணீர் துளியானது துளசி செடியா உருவானதுன்னு சொல்றாங்க. துளசி செடியோட தண்டுகளை பயன்படுத்தி ஜபமாலை தயாரிக்கப்படுது. இந்து மதத்துல மாலை போட்டு விரதம் இருக்கிறதும் பிரார்த்தனை செய்யும் போதும் மந்திரம் உச்சரிக்கும் போதும் இந்த ஜபமாலையை பயன்படுத்துறாங்க. ஆன்மீகத்துல மட்டும் இல்ல, அறிவியல்லையும் துளசி செடி மகத்துவம் வாய்ந்ததா இருக்கு. இது சளி இருமலுக்கு சிறந்த நிவாரணியா இருக்கு. அதனாலேயே எல்லாரோட வீட்லயும் இந்த துளசி செடியை வளர்க்குறாங்க. இந்த வீடியோவை மறக்காம புரட்டாசி சனிக்கிழமை அன்று தளிகை போடும் பெருமாள் பக்தர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இதே போன்று மேலும் பல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போவே ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது Viral Starry அட்மின் சுவாதி. நன்றி, வணக்கம்.